திருக்கரைசைப் புராணம். சிவபூமி என திருமூலரால் அழைக்கப்பெற்ற இலங்கையின் சிவாலயங்கள் மீதெழுந்த சைவ தமிழ் இலக்கியங்களில் தலப்புராணங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. கிறிஸ்துக்கு பின் 1140 தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் 1620 வரையான ஆரிய சக்கரவர்த்திகள் காலப்பகுதியில் தோன்றிய தலை சிறந்த தலப்புராணங்களில் திருக்கரசை புராணமும் ஒன்றாகும். இப்புராணமானது இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளதும் அகத்திய முனிவரால் தாபிக்கப்பட்டதுமான ஆதிசிவன் ஆலயத்தின் மீது பாடப்பட்டதாகும். உமாபதி சிவாச்சாரியரின் சீடர்களுள் ஒருவரான கரைசை புலவரால் பாடப்பட்டதாக கருதப்படும் இந்நூலே அகத்திய தாபனத்தின் தொன்மையை வெளிப்படுத்தும் முக்கிய ஆவணமாக உள்ளது. வடமொழியில் சூத முனிவர் பாடிய புராணத்தை தழுவி இந்நூலை ஆசிரியர் தமிழ் விருத்தப்பாக்களில் பாடியதாக நூலிலிருந்து அறிய முடிகின்றது. இப்புராணமானது கடவுள் வாழ்த்து, இலங்கை சருக்கம், கங்கை சருக்கம், தாபனச் சருக்கம், பூசைச் சருக்கம் என 5 நூற்பிரிவுகளை கொண்டது. இங்கு சருக்கம் என்றால் நூற்பிரிவு என பொருள் கொள்க. மொத்தமாக 170 விருத்தப்பாக்களை கொண்டது. இறுதிச் செய்யுள் நூற்பயனை குறிக்கின்றது. இப்புராணத்தின் பொழிப்புரை சுன்னாகம் ஆனா குமாரசாமி புலவர் அவர்களால் எழுதப்பட்டு திருகோணமலை வேயனா அகிலேச பிள்ளை அவர்களால் விகிருதி வருடம் 1890 ஆனி மாதம் பதிப்பித்து வெளியிடப்பட்டது. ஆடி அமாவாசை தோறும் மகாவலி கங்கை தீர்த்தத்தில் தற்போதும் இப்புராணம் படிக்கப்பட்டு பொருள் சொல்லப்பட்டு வருகின்றது. முதலாவதாக கடவுள் வாழ்த்து விநாயகர் துதி. பொன்னிரவிதனை வளைத்துப் புகுந்துளவும் ஒரு நேமிப் பொற்றேர் மீது மன்னிரவி என வழங்கு சுதரிசன மூவிலை மேல் வயங்கு சங்க மின்னிரவி இருள் கடியும் பிறைக்கோடுங் கரத்தேந்தி மேவாருள்ள கல் நிரவி மதம் பொழியும் கரைசையில் வாழ் கரிமுகனை கருத்துள் வைப்பாம். சூரியனைப் போல் விளங்குகின்ற சக்கரத்தையும் சூலத்தினையும் சங்கினையும் இருளை அகற்றும் பிறை போன்ற கொம்பினையும் கரத்தில் ஏந்தி மேவாருள்ள கல் நிரவி மதம் பொழியும். அதாவது மேவார் என்றால் பகைவர், அதாவது தம்மை வேண்டாதவரது கல் போன்ற மனத்திலும் நிறைந்து மதத்தை பொழியும். இங்கு மதம் என்றால் கருணை, அதாவது தம்மை வேண்டாதவரது கல் போன்ற மனத்திலும் நிறைந்து கருணை பொழியும் கரைசையம்பதியில் வாழும் பிள்ளையாரை கருத்துள் வைப்போம், அதாவது எம் எண்ணத்துள் என்றும் வைப்போம். அடுத்ததாக சிவன் துதி. பூமேவு பொன்னிதழி புனை முடியும் பகிரதியும் புதுவெண் திங்கள் கோமேவு சிறுகொழுந்தும் ஐமுகமும் கொழும் பவளம் குடிகொள் மெய்யும் மேமேவு விழியுமையால் இடப்புறமும் பிறவுமாய் எம்முன் நீங்காத் தேமேவு பொழிற்கரசை நாதாந்த பேரொளியை சிந்தை செய்வாம்.
பூமேவு பொன்னிதழி புனைமுடியும், உலகில் அமைந்த பொன்னின் நிறத்தினை உடைய கொன்றை மலர்களாலான மாலையினை அணிந்த முடியினையும், பகிரதி அதாவது கங்கையினையும், புதுவெண் திங்கள் பிறைச்சந்திரனையும், ஐந்து முகங்களையும் பவளம் போன்ற நிறத்தினையும், இடப்பாகத்தில் உமாதேவியாரையும் இன்னும் பிற இலட்சணங்களையும் உடையவராய் எம் கண்ணினின்று நீங்காதவரான தேன் சிந்தும் சோலையினை உடைய கரசையில் வாழும் தத்துவ பேரொளியை எம் சிந்தையில் வைப்போம். அடுத்ததாக உமாதேவியாருக்குரிய துதி. தளிர் பரவு நூபுரப் பொற்பாத பத்மராகமும் வாய்த்த தனி மென் நுப்பிதழும் தெளியும் முகிர் வச்சிரமும் விழி இந்திர நீலமும் மெய்ச்செகம் ஏழுய்ய குளிரும் இளநகை முத்தும் கொண்டுலகு தொழும் பவளக் கொழுகொடியில் ஒளிரும் மரகதக் கொடிநேர் சிவன் பாகத்து உமை மலர்த்தாளுள்ளஞ் சேர்ப்போம். நூபுரம் என்றால் காற்சிலம்பு. காற்சிலம்பு அணிந்த பொற்பாதமாகிய பத்மராகத்தினையும், அதாவது உயர்தர இரத்தினமாகிய பத்மராகத்தினையும், இதழாகிய பவளத்தினையும், நகம் எனும் வைரத்தினையும், கண் எனும் இந்திர நீலத்தினையும், இளநகை என்ற முத்தினையும் உடையவளாய் பவளக் கொடி போன்ற சிவனின் மேனியிற் படரும் மரகதக் கொடி போன்ற உமையாளை உள்ளத்தில் வைப்போம். அடுத்ததாக தீர்த்த விநாயகருக்கான துதி. அருஞ்செக்கர் வானிறமும் அதினெழுந்த பிறை மறுப்பும் அகிலம் தாங்கும் பெருங்கொற்றப் புயமலையும் அதினிறங்கும் அருவியெனப் பிறங்கு கையும் மருங்குற்ற கரிமுகமும் அதன் மதம் போற் கருணை பொழி மழையும் ஆறா விரிஞ்சற்கும் எட்டாத அருள் தீர்த்த கணபதியை வேண்டிக் கொள்வாம். செந்நிற வானம் போன்ற நிறமும் அவ்வானத்தில் எழுந்த பிறை போன்ற யானை கொம்பும் உலகைத் தாங்கும் புஜமலையும் அம்மலையிலிருந்து அருவியென இறங்குகின்ற கையும் அதன் மருங்கில் பொருந்தும் ஆனை முகமும் யானையின் மதம் போலப் பொழிகின்ற கருணை வெள்ளமும் பிரம்மாவிற்கும் எட்டாத அருளையும் உடைய தீர்த்த கணபதியை வேண்டிக் கொள்வோம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்குரிய துதி. தளையாட மது உகுக்குந் தண்ணளிக் கற்பகக் காவுட் தான மாதர் விளையாடல் கண்டிருக்கும் அமரர் பிரான் பெருஞ்செல்வம் விளங்க வேண்டி களையாடுங் கடல் குடித்த வைவேலாட் கிரௌஞ்ச வரையும் சூரும் துளையாட இகன் மலைந்த கந்தல் மலரடி இணைக்கீழ் தொழும்பு செய்வாம். தேன் சிந்தும் கற்பகச் சோலையிலே தெய்வப் பெண்களின் நடனத்தைக் கண்டு களித்திடும் இந்திரனின் பாக்கிய நிலை பெற விரும்பி கடலை உண்ட தன் வேற்படையினால் கிரௌஞ்ச மலையும் சூரனும் துளைபடும்படி போர் செய்த முருகப்பெருமானின் திருவடிக்கீழ் தொண்டு செய்வோம்.
திருக்கரசை புராணத்தின் மற்றைய விருத்தப்பாக்களிற்கான சுருக்க உரையை அடுத்த காணொளியில் காணலாம். இப்பதிவின் மேலான உங்கள் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் நேரடியாக தருவதன் மூலம் இப்பதிவின் தரத்தை மென்மேலும் மேம்படுத்த உதவுவீர்கள் என எண்ணுகின்றேன். நன்றி.